Friends, Pandiyan Stores serial new promo என்னென்னு பார்க்கலாம். இந்த புள்ள ராஜி வந்து மீனா சொல்லி இப்போது வீடு வீடாக டியூஷன் எடுக்க போயிட்டே இருக்கா அப்படின்னு சொல்கிறேன். பயங்கரமாக திட்டுறாங்க. இந்த வீட்டில் முன்னாடியெல்லாம் நான் என்ன சொல்கிறேனோ அந்த பேச்சு மீறாமல் இருப்பாங்க. நீ வந்ததுலேருந்து யாருமே மதிக்கிறதில்ல, எல்லாமே அப்படியே மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே மீனா கதறி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் செந்தில் வந்து செமையாக கோவப்பட்டு, அப்பா என்னப்பா மீனா வந்ததுலேருந்து தான் இந்த வீடு இப்படி மோசமாக மாறிடுச்சுன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்புப்பா நீங்கள் பேசுறது அப்படின்னு சொல்கிறாங்க. என் மருமக கிட்ட நான் எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும், நீ தேவையில்லாமல் பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பழனி வந்து செந்தில கூட்டிகிட்டு தூரமாக போ கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர்றாங்க. பாண்டியன் வந்துட்டு அவங்களுக்காக சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர்றாங்க. அதை பார்த்த உடனே மீனாவும் ராஜியும் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. ஏப்பா உங்கள் அப்பாவை வாங்கி கொடுத்தா சாப்பிட மாட்டியா, நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே எல்லாரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.